அன்பான கல்குடா பிரதேச உறவுகளே, உங்களுக்கு ஒரு சுவையான ஒரு உணவினை இன்று நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். இந்த உணவு கிடைக்கும் இடத்தினை கூறுகின்றேன். oddamavadi மணிக்கூட்டு கோபுரத்திலே இருந்து oddamavadi ஜும்மா பள்ளிக்கு போகிற வழியிலே இருக்கின்ற ஒரு ஹோட்டலில் அற்புதமாக சுவையாக இது தரப்படுகின்றது. அதாவது இது இடியப்ப சூப்பு என்று சொல்லப்படுகின்றது. இடியப்ப சூப்பு நீங்கள் எங்கும் இத்தகைய உணவு ஒன்றினை பெற்றுக்கொள்ள முடியாது. அத்தகைய உணவு ஒன்றினை இவர்கள் விசேடமாக தயாரித்து பொதுமக்களுக்கு குறைந்த விலையிலே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இது மிகவும் சுவையாக ஒரு உணவாக இதை எமது ஹோட்டல் உரிமையாளர் முகமது தம்பி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே தயவு செய்து இந்த இடத்திலே வந்து இந்த உணவினை நீங்கள் பெற்று சுவைத்து செல்லுமாறு உங்களை நான் கேட்டு கொள்ளுகின்றேன். ரொம்ப சுவையாக இருக்கின்றது இந்த உணவு. ஆகவே நீங்கள் காலை உணவாக இது வழங்கப்படுகின்றது. காலை உணவாக இதை நீங்கள் பெற்று செல்லலாம். ஹோட்டலை தருகின்றேன். இந்த ஜும்மாப்பள்ளி வீதியிலே காணப்படுகின்ற நியூ ஸ்டார் ஹோட்டல் தானது. நியூ ஸ்டார் ஹோட்டலை நீங்கள் அடையாளம் கண்டு நாளைய தினமே இங்கு வருகை தந்து இந்த காலை இடியப்ப சூப்புணவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.